ஐ இங்கே பாருங்க, எங்கள் வீட்டு மெய்யழகி இதுதான். இதுக்கு பாருங்க, நம்ம இந்த மாதிரி வந்து தடவி கொடுத்து இல்லை இந்த மாதிரி சொரிஞ்சு விட்டோம்னா ரொம்ப பிடிக்கும், அவ்வளோ சுகமாக இருக்கும். இங்கே பாருங்க, நம்ம அங்கிட்டு வந்துட்டோம்னா மறுக்க வந்து சொரிஞ்சுடுன்னு சொல்லி எப்படி உடம்பு காமிக்குது பாருங்க. இப்படியே பண்ணால் எப்படி? ஆ போதுமா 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 உனக்கு? இன்னும் பண்ணுமாக்கா? இங்கேயா? இங்கே பண்ணுமா? இங்கேயா? ம் சரி போதும், நான் போகிறேன். ஆ எங்கே இங்கெல்லாம் வந்து சொரிஞ்சு விடணுமாக்கா? ஆ போதுமா? ம் எவ்வளோ நேரம் இதே மாதிரி பண்ணுறது? ஆ போதும் போதும், வேண்டாம், போதும் போதுமா? ஆ இது வந்து செனையாக இருக்குது. அடுத்த வருஷம் எப்படியும் ஜூன் போல் வந்து இதுக்கு கன்று ஓட்டுரும். பாருங்க, ரொம்ப பாசம் இதுக்கு வந்து. அதே மாதிரி கொஞ்சம் இந்த மாதிரி நம்ம பாருங்க நகர்ந்து போயிடலாம். இங்கே பாருங்க, நகர்ந்து போனாலும் கிட்ட வரும். டேய் பார்த்தீங்களா, உடனே மறுக்க வந்து சொரிஞ்சு விட சொல்லுது. இங்கேயா? இங்கே சொரிஞ்சு விடுவா? ஆ இங்கே சொரிஞ்சு விடுமாக்கா உனக்கு? இந்த மாதிரி நீங்களும் உங்கள் மாட்டுக்கு நீங்கள் பழக்குனீங்கன்னா ரொம்ப சாதுவாக இருக்கும். பொதுவாக வந்து நாட்டு மாட்டு கண்ணெல்லாம் வந்து கொஞ்சம் சீறிக்கிட்டு இருக்கும். இங்கே ஒன்று இருக்குது பாருங்க, இவன் வந்து சும்மா இருக்க மாட்டான். இது கிட்ட போச்சுனாலே அரண்டு ஓட தான் பார்க்கும். இங்கே பாருங்க, இது வந்து ரொம்ப சேட்டை. ஆனால் இது பாருங்க, நம்ம கிட்ட போனாலே அது வந்து கொ பாசமாக வரும், பக்கத்தில் வந்து தலை இது கொடுக்கும், எனக்கு இந்த மாதிரி பண்ணி விடு அப்படின்ட்டு. இதுதான் போதும் போதும், ஆஹா நான் வரல வரல வரல, போதும் போதும் போதும். இங்கே இங்கே பண்ணி விடவா? இங்கே பண்ணி விட்றேன், போதும் போதும், அங்கேயே இரு நீ, நான் வரல. இங்கே முதுகில் சொரிஞ்சு விடவா? குசும்பு தானே உனக்கு, குசும்பு தானே உனக்கு. வேணாம் வேணாம், நான் போகிறேன் நான் போகிறேன். இங்கே பண்ணி விடவா? ஆ ம் என்ன அதான் இந்த மாதிரி வந்து நம்ம வந்து மாட்டை வந்து பாசமாக பார்த்துக்கிட்டோன்னு வைங்க, அது நம்மளோட குடும்பத்தில் ஒருத்தராக இருக்க மாதிரி ஆயிரும். பாருங்க, நம்ம எங்கிட்டலாம் போகிறோமோ அங்கிட்டு வந்து முதுகு கொடுக்குது, தலையை கொடுக்குது. டேய் போதும் போதும், நான் போகிறேன், நான் போவா, நான் போவா. இங்கேயா? இங்கே தட்டி கொடுக்குவா? ம் சரி. ம் வா. இங்கேயா? இங்கே பண்ணணுமா? வா, இங்கே இங்கே பண்ணி விடுவா, இங்கே சொரிஞ்சு விடுவா. ஆ இந்த மாதிரி பண்ணுறதுக்கு உனக்கு பிடிச்சிருக்குதாக்கா? ஆ பிடிச்சிருக்குதா உனக்கு? ஆ வா. இதுவே நம்ம இந்த சிந்து மாடெல்லாம் இருந்ததுன்னு வைங்க, அதெல்லாம் அப்படியே இருக்கும். அது ரொம்ப மிரளாது. ஆனால் வந்து நாட்டு மாடு பொதுவாக பயங்கரமாக மிரளும். இது இந்த மாதிரி நம்ம பழக்கி அலங்காமல் வச்சுருந்தோம்னா அது பாட்டுக்கு இருக்கும். ஆனால் எல்லாத்துக்கிட்டேயும் இந்த மாதிரி அமைதியாக இருக்காது. ப பழகுனவங்க கிட்ட மட்டும் நல்லா அமைதியாக இருக்கும். புது ஆளை பார்த்தா மிரளும். சில சமயம் முட்டை போயிடும். இது நம்மக்கிட்ட நல்லா பழகுனதுனால அப்படியே இருக்குது. நானுமே பார்த்தீங்கன்னா இப்போது அடிக்கிற வாட்டி தான் ஊருக்கு வந்துட்டுருக்குறேன். என்கிட்ட இப்போ நல்லா பழகிருச்சு, என்ன ஞாபகம் வச்சுருக்குது. அம்மா தான் எப்போவுமே கூட இருப்பாங்க. இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு ஒரு வாட்டி வருவேனா அப்படின்றதே ஒரு சந்தேகம்தான். ரொம்ப முக்கியமான வேலை இருந்தால் வர மாதிரி இருக்கும். ஆனால் பாருங்கள், இது நல்லா ஞாபகம் வச்சு இது நம்ம ஆள் தான் அப்படின்னு அது தெரிஞ்சிட்ருக்குது. போதுமா? போதுமா? சொல்லு. இன்னுமா? இன்னும் பண்ணணுமா? ஆ இன்னும் பண்ணணுமா உனக்கு? எங்கே இங்கேயா? இப்படி மண்டை இவ்வளோ கீழே வச்சுக்கிட்டா எப்படி? ஆ இவ்வளோ மண்டையை கீழே வச்சுக்கிட்டா இங்கெல்லாம் நான் வந்து உனக்கு வந்து இப்படி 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 பண்ணி விடவா? ஆ போதுமா? சரி நான் போகிறேன். போவா நான்? ம்.